இந்த செய்தியில் இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் அடக்குவதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஒரு நாள் இயேசுவும் அவருடைய சீடர்களும் படகில் ஏறி கடலில் பிரயாணம் செய்தார்கள். அப்படி அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று பயங்கரமான புயல் காற்று அடித்தது. கடல் கொந்தளிக்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் சீடர்கள் படகில் ஏறின இயேசு எங்கே என்று தேடினார்கள். இயேசு படகின் பின்னணியத்தில் தூங்கிக் கொண்டிருந்தார். தூங்கிக் கொண்டிருந்த இயேசுவை சீடர்கள் எழுப்பினார்கள். ஆண்டவரே, படகு கடலில் மூழ்கப் போகிறது என்று கத்தினார்கள். அப்பொழுது இயேசு எழுந்திருந்து சீடர்களை பார்த்து, குறைவான நம்பிக்கை உடையவர்களே, பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். பின்பு அவர் காற்றையும் கடலையும் அதட்டினார். காற்று நின்றது, கடல் கொந்தளிப்பு அமைதியானது. படகில் அவர்கள் பிரயாணம் செய்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேர வேண்டிய இடத்தை போய் சேர்ந்தார்கள். இப்படியாக இயேசு காற்றையும் கடலையும் அதட்டினார். அவைகளும் பணிந்தடங்கின. அப்படிப்பட்ட அதிகாரம் உடையவராக இயேசு இருந்தார். இன்றைக்கும் இயேசு அப்படிப்பட்ட அதிகாரத்தை உடையவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை படகில் நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது காற்றடிக்கலாம், புயல் வரலாம், கொந்தளிப்புகள், கடல் கொந்தளிப்புகள் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கை படகு மூழ்குவது போல் தோன்றலாம். உங்களுக்கு தேவை இயேசு. இயேசு உங்கள் படகில் இருப்பாரேயானால் அவரிடத்தில், இயேசுவே, நாங்கள் மூழ்கப் போகிறோம் என்று சொன்னால் அவர் உடனே எழுந்து உங்களுடைய புயல் போன்ற பிரச்சனைகளையும் பெரிய அலை போன்ற பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். அமைதல் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை பயணம் சுலபமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும், அமைதலாக இருக்கும். தேவை இயேசுவே. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவர் இயேசுவை உங்கள் படகில் ஏற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு சுலபமான வழி, ஆண்டவர் இயேசுவே என்னை திறந்து தருகிறேன், எனக்குள் நீர் வாரும், என் வாழ்க்கை படகில் நீர் ஏறும் என்று சொன்னால் அவர் உடனே வந்து விடுவார். அவர் வாழ்க்கை படகில் ஏறிவிட்டால் எந்த புயல் வந்தாலும் சரி, எந்த அலை அடைத்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை படகு சீராக சென்று கொண்டிருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.